Vgrow நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா Vgrow Integrated Farm தான் பார்க்க போகிறீங்க. இது ஒரு ஸ்பெஷல் டைப்பாக நம்ம க்ரியேட் பண்ணியிருப்போம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார்ம்லேயேவும் கொடியாடு, நாட்டுக்கோழி, கருங்கோழி, பெருவடை, வான்கோழி, கின்னிக்கோழி, வாத்து, லவ் பேர்ட்ஸில் African love bird, normal love bird, cockatiel, Australian birds எல்லாமே நம்ம இங்கே வளர்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் சிறப்பாக இங்கே வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் நல்லா பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒன்று, இதில் வளர்த்து நீங்கள் விற்கிற மூலமாக ஒரு பெனிஃபிட்டும், அது இல்லாமல் அதில் கிடைக்கக்கூடிய கழிவுகளை நம்ம தோட்டத்துக்கு, செடிகளுக்கும் மரத்துக்கும் பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு இது கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அசீல் பெருவடை, நாட்டுக்கோழின்னு சொல்லுவோம். இதோட குஞ்சுகளை மட்டும் செப்பரேட் ஆக்கி அதை வந்து டெவலப் பண்ணுறோம். கொஞ்சம் வளர்ந்த பிறகு இதுகள் எல்லாமே வெளியில் மேய்ச்சலுக்கு விட்டுருவோம். நம்ம நேச்சுரலாக ஃபென்சிங் இருக்கிறனால வெளியில் வந்து மேய்ச்சலுக்கு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இது வந்து கொடியாடு. இந்த கொடியாடுங்க வந்து பார்த்திங்கன்னா ஆடு வகையிலே இது ஒரு சிறப்பான ஆடு. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. இந்த இதுக்கு வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ஏன்னா இதுகளோட கறி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் வந்து ரெண்டு மூணு குட்டி கூட இது போடக்கூடியது. இதில் இங்கே கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் வெளியில் மேய்ச்சலில் போயிருக்குது. அது இல்லாமல் வந்து நாட்டுக்கோழி, கருங்கோழி இதெல்லாமே வளர்க்குறோம் இல்லையா. இதில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது கருங்கோழியில் மேலுக்கு கருங்கோழி சேவல் ப்ரீடிங் பர்பஸுக்காக நம்ம செப்பரேட்டாக அதை இது பண்ணி வச்சுருக்குறோம். நாட்டு சேவல், நாட்டுக்கோழி உள்ளே கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறையா குஞ்சுகள் எல்லாமே இருக்குதுங்க. இது இல்லாமல் வந்து கேஜஸ் செப்பரேட் ஆக்கி அது எல்லாமே வந்து முட்டை போட்டு அடைப்படுக்கிறதுக்கு செப்பரேட்டாக நம்ம வந்து அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். குஞ்சுகள் பொரித்த பிறகு அதில் வெளியில் விட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக மேய்ச்சலில் மேயும். அந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, உண்மையான அந்த நாட்டுக்கோழி, ஆடு இதுகளோட அந்த ஒரு டெவலப்மெண்ட் பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். உள்ளேயே அடைச்சி போட்டு நீங்கள் வளர்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறையா இருக்கும். அது இல்லாமல் அதோட கறி வந்து அவ்வளோ தூரத்துக்கு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்க வாய்ப்பில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்படி வளர்க்குறதுனால என்ன பெனிஃபிட்டு, நமக்கு இது மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் மட்டும் இல்லைங்க, மன நிம்மதியுமே இதில் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கெல்லாம் எல்லா வேலையிலையுமே ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாயிருச்சு. அவங்கவுங்க நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ இந்த பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு குழந்த மாதிரி வளர்க்குறப்ப நம்ம உடம்புல நம்ம மனசில் இருக்கக்கூடிய எவ்வளோ மன அழுத்தமாக இருந்தாலும் அதெல்லாம் குறையிறதுக்கான இது ஒரு வாய்ப்புகளாக அங்கே இருக்கும். பேர்ட்ஸில் இருந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் எல்லாமே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து குஞ்சு பொரித்த பிறகு இதெல்லாம் சேலுக்காக வச்சுருக்கிறோம். அதெல்லாமே செப்பரேட் பண்ணி வச்சுருவோம். இது இதில் வரக்கூடிய நல்ல ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா ஜோடி அதை செ-, செப்பரேட் பண்ணி அதையும் நம்ம வந்து வளர்த்துக்கிட்டு இருப்போம். இது நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து காக்கட்டியல். காக்கட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டியுமே நம்ம வச்சுருக்குறோம். நார்மலும் இருக்குது, ரெட் ஐ ஆல்பினோ இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஐ ஆல்பினோ ஒரு நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். இதிலெல்லாம் நம்ம வந்து வீட்லேயும் வளர்க்கலாம், கையிலையும் பிடிச்சி வளர்க்கலாம். ஈவன் நல்லா பழகக்கூடியது, மனிதர்கள்கிட்ட வந்து ரொம்பவும் க்ளோஸாக இருக்கும். இதில் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைக்கி அண்டு கெவின் சொல்லிட்டு இதெல்லாம் நம்மளோட ஏர்லியர் டயத்தில் வந்தக்கூடிய வந்த பேர்ஸு. அதோட குட்டி தான் வந்து இப்போ ஒன்று புதுசாக போட்டிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறிச்சு இப்போ ஒரு ஒன் மந்த்து கூட ஆகலை. காக்கட்டியலோட ரெட் ஐ அல்பினோ ஒரு வெரைட்டி. இது இல்லாமல் வந்து நமக்கு இதுக்கெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டு வந்து எந்தளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ அந்தளவுக்கு இதோட ப்ரீடிங் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ் ஃபின்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப க்ளோஸாக பழகாது, ரொம்ப பயந்த சுபாவம் இருக்கக்கூடியது. பட் இருந்தாலும் மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்கிறனால நம்ம இதெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதையுமே பார்க்குறப்ப இது இதோட மூமெண்ட்டை பார்க்குறப்ப மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. இந்த லவ் பேர்ட்ஸுங்கிறது பேரே பார்த்திங்கன்னா அன்புன்னு தான் வச்சுருக்குறாங்க. இதுங்களை பார்க்குறப்ப நமக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் குறைஞ்சிரும். வருமானத்துக்கு வருமானமும் இருக்கும், மன நிம்மதியும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். அதானேங்க நமக்கு வாழ்க்கையில் வேணும் மெயினாக. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தேவையில்லாமல் எங்கெங்கேயோ போய் தொழில் பண்ணி, இல்லைன்னா வந்து எங்கேயா ஒரு இடத்துல வேலை பார்த்து கஷ்டப்படுறத விட இந்த மாதிரி சொந்தமாக தொழில் பண்ணுங்கள். லாபமும் கிடைக்கும், மன நிம்மதியும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.